மாட்டாங்க, காலியாக இருக்கும். தவாஃப் செய்கிறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும். இவங்க யாரும் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டு, ஏன்னா எப்போ வேணாலும் நேட்டோ கண்ட்ரோலில் இருக்கும்போது எவன் போவான்? முஸ்லீமை பார்த்தா கொன்றுவாங்க, நேட்டோ கண்ட்ரோலில் போயிருச்சு, எல்லாம் அந்த அளவுக்கு அங்கே பெரிய ஒரு ரத்தாறு ஓடப்பட்டிருக்குது அப்படிங்கிற அந்த கண்டிஷனில் இருக்கும்போது அதில் என்ன ஆயிரும், அந்த டைமில் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வெளிப்படுவாங்க. மீதி ஹதீஸ்கள் எல்லாமே இருக்குது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படும் போது ஈராக்கில் என்ன நடக்கும், ஷாமில் என்ன நடக்கும், குராசானில் என்ன நடக்கும், மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஷாமில் ஷாம்லேருந்து குராசான்லேருந்து வருவாங்களா இல்லை மக்காலேருந்து வெளிப்படுவாங்களா, அப்போ இது எல்லாமே வந்து புரிஞ்சிக்க முடியும். அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது இன்டர்நேஷ்னல் பார்டர் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
இப்போ அவர் எதிர்க்கிறவங்க அந்த ஹதீஸ் இருக்குல்ல.
அது எல்லாமே பார்க்கணும். அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அதில் வந்தால் சொல்கிறேங்க, ஒன்று டேமேஜ் ஆயிரும் டோட்டலாக. எதிர்க்கிறதுக்கு படை கூட பார்த்தீங்கன்னா சிரியாலேருந்து தான் வருது. நான் நம்ம விளங்கி வச்சிருந்தது கூட சவுதி கவர்மெண்ட்டு எடுப்பாங்க.